முதல் நாள்.
ஏன் பிரணீதா அழுற?
நான் தமிழ் ஒழுங்காக படிக்கணும்னு தமிழ் ஒழுங்காகவே வரல. எப்படி படிக்கிறதுனே தெரியல. நான் என்ன பண்ணுறது?
அதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இருக்கோம்ல, நான் உங்களுக்கு டெய்லியும் உட்கார வச்சு ரெண்டு ரெண்டு லைனாக நாங்கள் சொல்லித்தரோம்.
சரி, நீ அழாத.
சரி.
நம்ம ஸ்கூல் மாணவர்கள் கவிதைகள், கட்டுரைகள், வசனங்கள்லாம் நிறைய எழுதியிருக்காங்க. அதையும் நீ படி.
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற வரையும் நீ ஃபீல் பண்ணாத, நாங்கள் உனக்கு சொல்லித்தரோம்.
டெய்லியும் இனிமேல் நீங்கள் எங்கள் பக்கத்துலேயே உட்காரு. நாங்கள் டெய்லியும் உங்களுக்கு ரெண்டு ரெண்டு லைனாக, இன்றைக்கி தமிழம்மா திருக்குறள் தானே உனக்கு சொல்லித் தந்தாங்க.
வந்து உட்கார நாங்கள்
நாங்கள் டெய்லியும் நாலு நாலு லைனாக உனக்கு சொல்லித்தரோம், நீ படி, ஓகேவா?
சரிப்பா, இனிமேல் நான் உன் பக்கத்துலேயே வந்து உக்காடுறேன்.
இரண்டாம் நாள்.
தமிழம்மா உனக்கு திருக்குறள் தானே சொல்லித் தந்தாங்க. நான் உனக்கு இப்போ திருக்குறள் சொல்லித்தரேன். உருப்பசியும் ஓவாய் பிணியும்,
ஏய், கொஞ்சம் நிறுத்து, எனக்கு கொஞ்சம் புரியல, மெதுவாக சொல்லித்தா.
உருப்பசியும் ஓவாய் பிணியும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு.
உருப்பசியும் ஓவாய் பிணியும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு.
படி.
உருப்பசியும் ஓவாய்ப் பிணியும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு.
அவ்வளோதான், நீ படிச்சுட்ட. டெய்லியும் இந்த மாதிரி நீ ரெண்டு ரெண்டு லைன் படித்தாவே நீ நல்லா படிச்சிருவ. தமிழம்மாக்கிட்ட நீ நல்ல பேர் எடுத்துருவ. இதை படி, சிறகை விரிப்போம்.
எதனாலே எதனாலே பல வண்ண வானவில் எதனாலே விண்மீன் ஒளிர்வது எதனாலே ரோஜாப்பூ சிவப்பது எதனாலே?
மூன்றாம் நாள்.
இன்னைக்கு இந்த டேப் சீட்டை படிப்பா. படி.
ஓர் ஊரில் மிகப்பெரிய செல்வந்தர் இருந்தார். நிறைய செல்வம் இருந்ததும் காஞ்சமாக இருந்தார். அவர் வீட்டில் கதிரவன் என்பவர் காவலராக வேலை பார்த்தார். ஒரு நாள் கூட.
அவ்வளோதான்ப்பா. இந்த 4 நாள் நான் உனக்கு கற்று தந்தது, நீ நல்லா படிக்கிற. தமிழம்மா கேட்டால் நீ நல்லா படிச்சிருவ, கவலைப்படாத.
Thanks உங்களுக்கு. நான் நல்லா படிக்கிறதுக்கு நீங்கள் மூணு பேருமே எனக்கு ரொம்ப ரொம்ப thanks.
தொடர் வாசிப்பும் விடாமுயற்சியும் இருந்தா நம்ம எல்லாருமே நல்லா படிக்கலாம்.
நன்றி.